நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம். தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்றிருக்கிறாங்க. அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத சரிவடைந்திருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுக்கு உண்மைக்கு புறமானது. உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்றன. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகையிலே அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள். அதில் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள், திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, வைகோ கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள். அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள், திரு நட்டா அவர்கள், திரு ராஜ்நாத் சிங் அவர்கள், திருமதி நிர்மலா சீதாராமன், இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளருக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள். இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க, சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க, திரு அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க, மதுரையில் நட்டா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாங்க. இப்படி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் திக பிரமேளா செய்தார். அவர்கள் இருக்கின்ற முடிஞ்சது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது. அதோட இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே கோவை நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதற்கு அடுத்த வாக்குகள் பெற்றவர் திரு C P C P R C P Radhakrishnan அவர்கள். அவர் அதிமுக வேட்பாளரை விட நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றுதான் இருந்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது. மூணாவது தான் தள்ளப்பட்டது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, சட்டமன்ற தேர்தல். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க. இது மத்தியில யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிவே கிடையாது. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட என்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது. ஆக இது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலிலே அதிக இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அதிக இடங்கள் பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
திமுக திமுகவினர் பிரச்சாரம் மேற்கொள்றப்ப மகளிர் உரிமை தொகை தொடர்ந்து கிடைக்கணும்னா திமுக வாக்களிக்கணும், இல்லைன்னா அது கட் ஆயிடும்னு சொல்லி ஒரு விஷம பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க.
ஆமா, அது விஷம விஷம பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க.
அதை எப்படி பாக்குறீங்க?
அது மட்டும் இல்ல, நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல, அவள் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது. எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க. அவர்கள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. அது எப்படி நாங்க எப்படி பார்க்க முடியும்? அவங்க தான் பார்க்கணும். அவர் முப்பது திமுக கட்சிக்காரர் கேளுங்க, அண்ணா திமுக கட்சிக்காரர் கேட்டு என்ன பண்றது?
குறிப்பா கொங்கு மண்டலம் வந்து
விரைவில் அறிவிப்போம்.
கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவின் கோட்டை என்று சொல்லியிருந்த நேரத்தில் இப்ப திமுகவின் கோட்டை ஆயிடுச்சு. அதனாலதான் கோவையில வந்து இந்த விழாவை வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அது எப்படி கற்பனை நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் இப்பதான் குறிப்பிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அதுல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்றாரா இல்லையா? அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இதே சேலத்தில் இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சேலம் நாடாளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. அதுல அனைத்திலுமே நாங்க வெற்றி பெற முடியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது. ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க, நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பத்தி ஓட்டு போடுறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம், அதுல நிலக்கோட்டை தொகுதி வருது. இந்த நிலக்கோட்டை தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு, நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு. அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஐயாயிரம் வாக்குல வெற்றி பெறாரு. திமுக இருபத்தி ஐயாயிரம் வாக்கு குறைந்திருக்கு சட்டமன்றத்தில். இதே நாடாளுமன்றத்தில் அதிக வாக்குகள் படுறாங்க. ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும். அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பார்த்தா வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி விளாத்தி குளத்துல அதே மாதிரி தான் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். திமுக வேட்பாளரை விட சட்டமன்ற தொகுதியில் அந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்திக்குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெறாரு. மேல நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்குகள் பெறுது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உங்களுடைய
அது மட்டும் இல்ல, கடந்த நாடா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்த பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைக்கப்பட்ட கூட்டணி இல்ல. அப்ப ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணா திமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில், கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்குது. ஆக அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆக ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க பொதுமக்கள்.
சார், ரெண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட இயக்கம். ஆனா இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்குகள் மட்டும் தான் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குகள் பதிவாகல. அதிமுகவுடைய வாக்குகளே பதிவாகாம போனதுக்கு என்ன காரணம்?
ஆமா, திமுகவையும் கேட்டு பாருங்க, திமுக எவ்வளவு சேர்த்திருக்குன்னு அதையும் கேளுங்க. ஆக தேர்தல் நேரத்தில் நான் தான் சொல்றேன், இது நாடாளுமன்ற தேர்தலுங்க, சட்டமன்ற தேர்தல் அல்ல. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கட்சி தான் முன்னிறுத்துறாங்க. ஒன்னு இந்தியா கூட்டணி, இன்னொன்னு பாரதிய ஜனதா.
நாங்க நடுநிலையோடு இருந்தோம். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல. ஏன்னா தேசிய கட்சிகள், இது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இது பாரதிய ஜனதா கட்சியாக சேர்ந்தாலும் சரி, எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாத போகும். இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை, உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, மேகதாது அணையில கட்டுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு மத்திய அரசு அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுதா? காங்கிரஸ் ஆட்சியிலையும் சொல்லல. நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல அரசியல் வெளியிட்டாங்களா? வெளியிடலையே. அது மாதிரி பாரதிய ஜனதா ஆட்சி இருக்குது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் மேகதாது அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா? அப்புறம் என்ன பிரயோஜனம்? மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதகமோ அதை தான் பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முன்னிறுத்தி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க தனிச்சிடணும்.
இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு இந்த தோல்விக்கு பிறகாவது பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் கட்சியில் இணைய வேண்டும், கட்சி ஒன்றிணைய வேண்டும்.
என்ன தோல்வி தோல்வின்னு சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்படித்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு இடம் ஜெயிச்சோமா இல்லையா? ரெண்டு லட்சம் வாக்கு தாங்க குறைவு. மொத்தமா ரெண்டு லட்சம் வாக்கு தான் குறைவாக நாங்க அந்த ஆட்சியை அமைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. பிரிந்து சென்று வந்து சென்றல எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க? பிரிந்து சென்றவங்க ஒரு சதவீதம் அதிகம். நாங்க பிரிந்து சென்றவருக்கு பிறகு ஒரு சதவீதம் கூடுதலா வாக்கு வாங்கியிருக்கிறோம். அதுல இருந்து என்ன ஆகுது? கட்சி பலமா இருக்குன்னு தான் பொருள்.
சார், ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருக்கோம். இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கு. முன்னெச்சரிக்கையா அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன, எந்த மாதிரி வியூகம் அமைச்சிருக்கீங்க?
அதெல்லாம் பொறுமையா விரைவாக உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும்.
அதே போல துபாயில தீ விபத்துல வந்து பலர் இறந்திருக்காங்க.
ஆமாம்,
மத்திய மாநில அரசுகள் எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க?
அது இன்னைக்கு ட்விட்டரில் போட்டேனே, வரும்போது ட்விட்டரில் போட்டேன். இன்றைக்கு துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒரு ஏழு பேர் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு மொத்தம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் ஐம்பது பேர் இருந்திருக்கிறாங்க. அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்திலே சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும். விரைவாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும்.
பிரிந்து சென்றவர் ஒன்று சேர்ந்து சொல்லி ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தி.
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா? ஏங்க ரோட்ல போறவங்க வரவங்க ஒரு குழு அமைச்சா ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு தான் இருக்கணும். அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களையும் சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க.
யார் வேணாலும் சந்திக்கலாம். அது என்ன குழு என்னன்னு உங்களுக்கு தயவு செய்து நிருபர்கள் பார்த்து கேளுங்க. யாரா இருக்கிறது எந்த கேள்வி கேட்க வேண்டாம். யாரோ ஒருத்தர் கோயம்புத்தூர்காரர், அவர் எங்க இருந்தாரு? கட்சியிலே கிடையாது. ஓபிஸ் இருக்கும்போது போய் சேர்ந்தாரு. அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவரு. அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு நீ கேட்கறீங்க. ஏன்னா உங்க விவாத மேடைக்கு ஒரு ஆள் வேணும், அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க. அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்றாரு, அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்க எடுத்துக்கிறீங்க. இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.